உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலிக்குதா, காய்ச்சல் வந்து ரொம்ப உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம இந்த 3 பொருள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இதை வந்து தும்பை எடுத்துருக்கிறேன். தும்பை வந்து இது கஷாயம் கூட வச்சு குடிக்கலாம். அந்த சளி பிடிச்சிருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு ஒரு 5 வயசு குழந்தைலேருந்து 10 வயசு குழந்தைங்க வரைக்கும் இந்த தும்பை செடியை வந்து சாறை நல்லா பிழிஞ்சு விட்டு சுடு தண்ணியில் ஊற்றி சங்கடையில் ஊற்றுவாங்க குழந்தைங்களுக்கு. சளியெல்லாம் நல்லா அடிச்சிட்டு வரும். பெரியவங்க வந்து நல்லா கஷாயமாகவே வச்சு குடிக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் தும்பை செடியை பற்றி. இது வந்து தின்னூற்று பத்திரி, இதுவும் வந்து கஷாயமாக வைக்கலாம். தும்பை, இந்த தின்னூற்று பத்திரி, துளசி இதெல்லாம் போட்டு கஷாயம் குடித்தா சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதையும் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு, இதெல்லாம் எங்கள் வீட்டை சுற்றியுமே மூலிகை செடி நிறையா நான் வச்சுருக்கேன். இந்த இலையெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தும்பை செடி, வேப்பந்தழை, தின்னூற்று பத்திரி, இது மூணும் வந்து நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் மூணும் வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து இந்த இலையெல்லாம் கிடைக்கிறப்ப நீங்கள் பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்காங்க. இது வந்து உடம்புல வந்து எந்த புண்காயமாக இருந்தாலும் சரி, இல்லை அரிப்பு, சொறி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நல்லாயிரும். உடம்பு வலிக்கு சூப்பராக இது கேட்கும். சளி பிடிச்சிருந்து ஒரு வாரமாக சளியாக இருக்குது, இன்றைக்கி தான் குளிக்க போகிறேன்னா இந்த தண்ணி ஊற்றுனீங்களா சளிக்கு நல்லது, உடம்பு வலியும் போயிடும். காய்ச்சல் இருந்து ஒரு வாரமாக காய்ச்சல் இருக்குது, இங்கே வந்து இப்போ காய்ச்சல் நல்லான வேட்டி உடம்பு வலிக்கும்ல, அவங்களும் வந்து இந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டாங்களா உடம்புக்கு நல்லது. அப்புறம் skin problem, முகப்பரு, தலையில் பொடுகு, பேனு, இந்த மாதிரி உடம்புல ஸ்கின்னில் மொத்தம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. நீங்கள் சோப்பு என்னென்னமோ சோப்பெல்லாம் போடுறீங்க, மூலிகை இருக்குது அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரிஜினலாக நம்ம மூலிகையை எடுத்து இடித்து சாறு பிழிஞ்சி நம்ம தண்ணியில் கலந்து அதை கொதிக்க வச்சு ஊற்றுறப்ப இன்னும் நல்லா நம்ம உடம்பு கேட்கும். எந்த வித பிம்பிள்ஸும் வராது, தலையில் பொடுகு அரிப்பு எதுவுமே வராது. இது ஒரு 5 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஊற்றிக்கிட்டே வரலாம். இந்த தண்ணி தண்ணி காய வைக்கிற பாத்திரத்தில் போட்டு நாங்கள் பாருங்கள் நல்லா புழிஞ்சு விட்டு அந்த சாறு நல்லா இறங்கி நல்லா கொதித்து வந்து வெட்டி ஊற்றிக்கிட்டே வாங்க.